மீண்டும் துவங்கிய ஒற்றை செங்கல் பிரச்சார யுத்தம். அவருக்கு என்னங்க தெரியும், எதுக்கெடுத்தாலும் கல்ல காட்டுறாரு அப்படின்னு எடப்பாடியார் சொல்ல, நான் கல்ல காட்டுறேன் அவரு பல்ல காட்டுறாரு அப்படின்னு பதிலுக்கு அவரை உதயநிதி கலாய்க்க, எங்க கிட்டையும் ஒரு செங்கல் இருக்கு தெரியுமா அப்படின்னு தானும் ஒரு செங்கலோடு கிளம்பி இருக்கிறாரு அண்ணாமலை. மழை விட்டாலும் தூவானம் விடாத கதையா மதுரை AIIMS கட்டுமான பணிகள் கடந்த மாதம் துவங்கியும் கூட இன்னும் விட்டுவிடாம சுற்றி சுழலுது அந்த ஒற்றை செங்கல் பிரச்சாரம். என்ன இந்த முறை ஒரே ஒரு வித்தியாசம்தான். அதாவது கடந்த சட்டமன்ற தேர்தல் அப்போ உதயநிதியின் கையில மட்டுமே இருந்த அந்த ஒற்றை செங்கலை இந்த முறை அண்ணாமலையின் கைகள்லையும் பார்க்க முடியுது. இப்படி சீரியஸான சினிமாவுக்கு இடையே நுழையிற நகைச்சுவை காட்சியை போல பரபரக்கிற தேர்தல் களத்தை அப்பப்போ கலகலப்பாக்கிட்டு வருது ஒற்றை செங்கல் விவகாரம். கடந்த 2015ஆம் ஆண்டு நடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரப்போ டெல்லியில அமைக்கப்பட்டிருக்கிறது போல தமிழகம் உட்பட நாட்டின் பல்வேறு மாநிலங்கள்ல உயர்தர AIIMS மருத்துவமனை அமைக்கப்படும் அப்படின்னு பாராளுமன்றத்துல அறிவிச்சது மத்திய அரசு. அப்போ தமிழகத்துல AIIMS மருத்துவமனை எங்க அமைக்கப்படும் அப்படின்ற விவாதம் எழுந்தப்போ 3 வருஷம் கழிச்சு கடந்த 2018 ஜூன் மாதம் மதுரையில இருக்கிற தோப்பூர்ல AIIMS மருத்துவமனை அமைக்க இடத்தை தேர்வு செஞ்சது மத்திய நிபுணர் குழு. அதுக்கப்புறமா 6 மாசங்கள் கழிச்சு அந்த இடத்திற்கு ஒப்புதல் வழங்குச்சு மத்திய அரசு. அதுக்கப்புறமாவும் AIIMS மருத்துவமனைக்கான பணிகள் துவங்கப்படாம இருந்தது. இது பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தின நிலையில கடந்த 2019ஆம் ஆண்டு மக்களவை தேர்தல் நெருங்கின நேரத்துல 27/1/2019 அன்னைக்கு மதுரையில AIIMS மருத்துவமனை அமைக்கப்பட இருக்க இடத்துல அடிக்கல் நாட்டினாரு பிரதமர் நரேந்திர மோடி. இதனால பெரும் நம்பிக்கையோட இருந்தாங்க பொதுமக்கள். ஆனா தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் கூட அடிக்கல் நாட்டின ஒற்றை செங்கலை தவிர வேற எந்த கட்டுமான பணிகளுமே அந்த இடத்துல நடைபெறாததால மத்திய அரசு மீதும் அப்போ தமிழகத்துல ஆளுங்கட்சியா இருந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையான அதிமுக அரசு மீதும் கடும் குற்றச்சாட்டுகளை வச்சு வந்தாங்க எதிர்கட்சிகள். அதுக்கப்புறமா அடிக்கல் நாட்டி 2 வருஷங்களுக்கும் மேலான நிலையில ரூபாய் 1977.8 கோடி செலவுல கட்டப்பட இருக்கிற AIIMS மருத்துவமனைக்கு 80% தொகையான 1627.7 கோடி ரூபாயை ஜப்பானை சேர்ந்த ஜெய்கா நிறுவனம் வழங்க இருக்கிறதாவும் இதுக்காக அவங்க கிட்ட ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கதாகவும் சொன்ன மத்திய அரசு மீதம் இருக்க 350 கோடி ரூபாயானது மத்திய பட்ஜெட்ல இருந்து ஒதுக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சாங்க. அதுக்கப்புறமாவும் சுற்றுச்சுவர் எழுப்புனதை தவிர வேற எந்த மாற்றமும் ஏற்படல. இது சம்பந்தமா அனைத்து அரசியல் கட்சிகளுமே கேள்வி கேட்டுட்டு வந்த நிலையில கடந்த 2021க்கான சட்டமன்ற தேர்தல் வந்தப்போ இந்த விவகாரத்தை கையில எடுத்தாரு அப்போதைய திமுகவின் இளைஞரணி மாநில செயலாளராக இருந்த உதயநிதி ஸ்டாலின். அப்போ தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்ட அவரு மத்தியில ஆளுற மோடி அரசு மதுரையில அமைக்கிறதா சொன்ன AIIMS மருத்துவமனையை காணோமே அப்படின்னு யாரும் தேட வேணாம், இதோ அதை என்னுடைய கையிலேயே எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னபடி AIIMS அப்படின்னு இங்கிலீஷ்ல எழுதப்பட்டிருக்க ஒற்றை செங்கலை கையில உயர்த்தி காட்டி அவர் செஞ்ச தேர்தல் பிரச்சாரம் பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுச்சு. கிட்டத்தட்ட தான் பிரச்சாரம் செஞ்ச அனைத்து தொகுதிகள்லையுமே கையில ஒற்றை செங்கலோடு போன நக்கலும் நையாண்டியுமா அவர் செஞ்ச தேர்தல் பிரச்சாரம் ரொம்பவே எடுபட்ட நிலையில அந்த தேர்தல்ல பெருவாரியான வாக்குகளை பெற்று வெற்றியும் பெற்றாங்க திமுக. ஆட்சி அமைக்கப்பட்ட ஓராண்டுக்கு அப்புறமா தன்னுடைய தந்தையும் முதல்வருமான மு.க. ஸ்டாலினுடைய அமைச்சரவையில இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சருமானாரு உதயநிதி. அந்த சூழல்ல தன்னுடைய தந்தையும் முதல்வருமான மு.க. ஸ்டாலின் கிட்ட வாழ்த்து பெற்ற போது கூட அவருக்கு AIIMS அப்படின்னு இங்கிலீஷ்ல எழுதப்பட்டிருந்த அந்த ஒற்றை செங்கலை பரிசா கொடுத்தாரு உதயநிதி. அப்பாடா, மகனோட கையில இருந்த செங்கல் அப்பா கைக்கு போயாச்சு, இனிமே அது இப்போதைக்கு தலை காட்டாது அப்படின்னு பாஜகவினர் நிம்மதி பெருமூச்சு விட்டாலும் அதுக்கு அப்புறமாவும் கொஞ்சமும் தங்கு தடை இல்லாம விழாக்கள்ல அப்பப்போ தலை காட்டிட்டு வந்துச்சு அந்த ஒற்றை செங்கல். 2022ஆம் ஆண்டு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி பாத்தம்பட்டியில நடந்த ஒரு திருமண விழாவுல கலந்துக்க வந்த உதயநிதிக்கு உண்மையின் உரைக்கல் அப்படின்ற தலைப்புல AIIMS செங்கல் நினைவு பரிசா வழங்கினாங்க திமுகவினர். இதனால இந்த பாராளுமன்ற தேர்தலையும் வீதி வீதியா அந்த ஒற்றை செங்கல் வலம் வரலாம் அப்படின்னு அரசியல் கட்சிகள் அனைத்துமே எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில தான் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் வேலையில இறங்குச்சு மத்திய அரசு. அதாவது கடந்த மாதம் 5ஆம் தேதி மதுரையில AIIMS மருத்துவமனை அமைய இருக்கிற தோப்பூருக்கு திடீர்னு வந்த L&T கட்டுமான நிறுவன அதிகாரிகளும் பணியாளர்களும் அன்னைக்கே AIIMS கட்டுமான பணிகளை துவங்கிட்டாங்க. இப்போ அந்த பணிகள் எல்லாமே விறுவிறுப்பா போயிட்டு இருக்க நிலையில ஐயோ போச்சே அப்படின்னு மதுரை மாநகர திமுக உடன்பிறப்புகள் சோகத்தோட ஒற்றை செங்கலை நினைச்சிட்டு இருந்தப்போதான் இந்தா வந்துட்டோம்ல அப்படின்னு கையில செங்கலோட மறுபடியும் மதுரையில பிரசன்னமானாரு உதயநிதி. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி திமுக கூட்டணி சார்பா மதுரை நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடுற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளரும் சிட்டிங் மதுரை எம்பியுமான சு வெங்கடேசனுக்கு ஆதரவா பிரச்சாரம் செய்ய வந்த உதயநிதி மறுபடியும் அதே செங்கலை காட்டி பேச உற்சாக குரல்களும் விசில்களும் பறக்க ஆரம்பிச்சிச்சு. இது சம்பந்தமா மதுரையை சேர்ந்த திமுகவினர் சிலர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழகத்துல AIIMS மருத்துவமனை கட்டுவோம் அப்படின்னு 2015 பாராளுமன்றத்துல வாக்குறுதி கொடுத்தாரு மோடி. ஆனா அதுக்கான கட்டுமான பணிகளையே 8 வருஷம் கழிச்சு இப்பதான் துவங்கியிருக்காங்க. இப்போ அதை கட்டி முடிக்க 33 மாசம் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை அவங்க சொல்றது மாதிரி கிட்டத்தட்ட 3 வருஷங்களுக்குள்ள கட்டி முடிச்சாலும் கூட வகுப்பறை, ஆய்வுக்கூடங்கள் முதல் பிணவரை வரை தேவையான உள்கட்டமைப்பு வசதிகளையும் பிற நிர்வாக ஏற்பாடுகளையும் செய்யறதற்கு இன்னும் எத்தனை வருஷங்கள் எடுப்பாங்களோ தெரியல. ஆக மொத்தத்துல AIIMS மருத்துவமனையை இன்னும் 5 வருஷத்துக்கு நாம எதிர்பார்க்க முடியாது.
அதுக்குள்ள என்னென்ன மாற்றங்கள் நடக்குமோ அதுவும் தெரியல. எங்க கடந்த தேர்தல மாதிரியே இந்த முறையும் ஒற்றை செங்கலோட அமைச்சர் உதயநிதி எலெக்ஷன் டூர் கிளம்பிடுவாரோ அப்படின்ற பயத்துலதான் இப்போ வேக வேகமா பணிகளை துவங்கி இருக்குது மோடி அரசு. எனவேதான் இந்த முறையும் அதை சொல்லி வாக்கு சேகரிக்க துவங்கி இருக்கிறாரு உதயநிதி அப்படின்னு சொல்றாங்க திமுகவினர். இதுக்கு இடையில தான் அடிக்கடி செங்கலை தூக்கிட்டு வர்றதா உதயநிதிய எடப்பாடியார் கலாய்க்க, நான் கல்லை தான் காட்டுறேன் அவரு பல்ல காட்டுறாரு அப்படின்னு பதிலுக்கு கலாய்க்க கலகலப்பா போய்கிட்டு இருக்கு தேர்தல் பிரச்சாரம். இதுக்கு நடுவுல தானும் கையில ஒரு செங்கலோட களமிறங்கி திமுகவுக்கு எதிரான வாக்குகளை அறுவடை செய்யற பிரச்சார யுக்தியை கடைபிடிச்சிட்டு வராரு தமிழக பாஜக தலைவரான அண்ணாமலை. ஆக மொத்தத்துல வாக்காளர்களை மீண்டும் கலகலப்பிற்கு பஞ்சமில்லாம வைக்க துவங்கி இருக்கிறது இந்த ஒற்றை செங்கல்.